வணக்கம் வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் சங்க மன்னார் மாவட்ட தலைவியும் எட்டு மாவட்ட இணைப்பாளரும் நாங்கள் இன்றைக்கு ஊடகம் சந்திக்கிறது காரணம் மாசி மாசி மாதம் நாலாம் தேதி எழுபத்தி ஏழாவது சுதந்திர தினத்தை இன்றைக்கு அரசாங்கம் அந்த சுதந்திர தினத்தை சுதந்திரமாக கொண்டாடி கொண்டிருக்குது என்று சொன்னால் எழுபத்தி ஏழாவது ஆண்ட நாங்கள் தமிழினமாகிய நாங்கள் இன்றைக்கி அந்த சுதந்திர தினத்தை கருப்பு தினமாக வெற்றின வருஷமாக அதை நாங்கள் அனுசரித்து கொண்டிருக்கிறோம் காரணம் என்னென்னு சொன்னால் அந்த நாளில் எழுபத்தி ஏழாவது சுதந்திர எழுபத்தி ஏழாவது ஆண்டுக்கு முன்னுக்கு பிரிட்டிஷ் நாடு எங்களை தமிழினத்தை வச்சு கையாளு தோன்றிருந்து அந்த நேரத்திலையும் கஷ்ட துன்பத்தில் தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தம் இப்பவும் அவையள் இனவாத சிங்கள அரசிட்ட கொடுத்துட்டு அவையால் சுதந்திரமாக அவையால் போயிட்டினோம் ஆனால் நாங்கள் இன்று வரையும் இந்த எழுபத்தேழு வருஷமும் ஏதோ ஒரு வகையில் சுதந்திரம் இல்லாமல் தான் எங்களோட தமிழினமாகிய நாங்கள் அதை ஆண்டு கொண்டு வருகிறோம் ஏன்னு சொன்னால் எங்களுக்கு சுதந்திரம்ட்டால் என்னென்று தெரியாது நாடு இல்லை வீடு இல்லை இடம் இல்லை எது உறவுகள் இல்ல அதனால் இன்றைக்கு சுதந்திரம் இல்லாமல் இந்த எழுபத்தி ஏழு வருஷமும் ஒவ்வொரு தமிழினமும் ஏதோ ஒரு வகையில் பாதிப்பில் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் யுத்தம் முடிஞ்சும் யுத்தத்தின் போதும் சுதந்திரம் இல்லாமல்தான் ஒவ்வொரு மாவட்டங்களும் இனம் கண்டு போயிருந்தது அதே மாதிரி இன்றைக்கு யுத்தம் முடிஞ்சும் பதினாறு வருஷம் காணாமலாக்கப்பட்ட உறவுகள் இந்த என்ன ஹெதியில் இருக்கணும் என்று சொல்லி தெரியாமல் நாங்கள் இந்த அரசோட வா கொண்டு எத்தனையோ இடங்களில் ஆர்ப்பாட்டங்களும் செய்து கொண்டு எத்தனையோ போராட்டங்களும் செய்து கொண்டு உலக நாட்டுக்கும் நாங்கள் இதை அறிவித்துக்கொண்டு ஏதோ ஒரு வகையில் கொண்டு தான் இருக்கிறோம் ஊடக வாயிலாக ஆனால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை அதனால் ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இன்றைக்கி தமிழ் பேசுகிற ஒவ்வொரு குடும்பத்தையும் இன்றைக்கி நாங்கள் கேட்டுக்கொண்டிருக்கிறோம்னு சொன்னால் எங்களுக்கு சுதந்திரம் இல்லை என்று சொன்னால் ஒவ்வொரு மக்களுக்கும் தெரியும் சுதந்திரம் இல்லாமல் இன்றைக்கி இலங்கை போய்கொண்டே இருக்குது எங்களுக்காக ஆறு ஒரு ஆள் வந்ததில் என்னட்டு கதைக்கிறது கூடி உரிமை இல்லை ஒவ்வொரு பிள்ளைகளையும் பாருங்கள் போது அடிமை ஆகி கொண்டிருக்கிறது முப்பது வருஷம் ஏதோ ஒரு வகையில் நிம்மதியாகத்தான் எங்களோட இனம் இளைஞர்கள் ஜோதிகள் வாழ்ந்து கொண்டிருந்தவர்கள் ஆனால் இன்றைக்கு பதினாறு வருஷமாக அந்த நிம்மதியும் இல்லாமல் இன்றைக்கு எத்தனையோ புள்ளைகள் கோடோரை நின்று போத பசத்துக்கு போய் நிற்குதுகள் அதே மாதிரி எங்கட நிலங்கள் பறிக்கப்பட்டு கொண்டு போயிடுது ஒவ்வொரு மாவட்டங்கள்லேயும் சிங்கள புத்த விஹாரிகளை கொண்டு வந்து அமைச்சு கொண்டிருக்கிறோம் அந்த நிலங்கள் வந்து எங்கட பூர்வீக நிலங்கள் அப்போ அந்த நிலங்கள் கூடிய எங்களுக்கு இன்றைக்கி உரிமை இல்லாமல் இருக்குது அப்படி எத்தனையோ வகையில் நாங்கள் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு கொண்டு தான் இருக்கிறோம் அதனால் எங்கட வருகிற நாலாம் தேதி எட்டு மாவட்டமும் சேர்ந்து கிளிநொச்சியில் கிளிநொச்சியிலையும் மட்டக்கிளப்பிலையும் இந்த சுதந்திர தினத்தை கறுப்பு தினமாக அனுசரிக்கிறதுக்கு நாங்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறோம் அதனால் ஒவ்வொரு மக்களையும் நாங்கள் இந்த இடத்துல கூப்பிட்டு கொண்டிருக்கிறோம் கேம்பஸ் இருந்தாலும் சரி மற்றது ஒவ்வொரு அமைப்புகளாக இருந்தாலும் சரி ஒவ்வொரு தேசியம் காக்கிற அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி மற்றது எத்தனையோ அமைப்புகள் இன்றைக்கி எங்கள்ட மாவட்டங்களில் இருக்குது அந்த அமைப்புகளையும் கூப்பிட்டு கொண்டு எங்களுக்காக எங்கடந்த பிள்ளைகளுக்காக காணாமலாக்கப்பட்ட பதினெட்டாயிரம் பிள்ளைகளுக்கு மேலே இன்றைக்கி முந்நூறுக்கும் மேற்பட்ட அம்மாக்கள் மரணித்து போச்சினம் அப்போ நாங்களும் மரணிக்கிற தருவாயில் தான் இருக்கிறோம் அதனால எங்களுக்கு ஒரு விடிவொண்டு கிடைக்க வேணுமா இருந்து ஒரு இதுக்கு ஒரு தீர்வண்டு கிடைக்க வேணுமா இருந்தால் ஒவ்வொரு தரையும் நாங்கள் அந்த கிளநொச்சி மாவட்டத்தில் எங்களோட அஞ்சு மாவட்டத்தையும் கூப்பிட்டு கொண்டு இருக்கிறோம் எங்களுக்கு வந்து நீங்கள் பக்கத்துணியாக அதில் நின்று எங்களுக்கு ஒரு நீதி கிடைக்கும் வரையும் எங்களோட கூட நிற்க சொல்லி ஒவ்வொரு தரையும் இதில் கேட்டு நிற்கிறோம் நன்றி வணக்கம் எனது பெயர் ஜெயசித்ரா நான் பொது அமைப்புகளின் பெண்கள் வலையமைப்பினுடைய தலைவி அந்த வகையிலே எங்களுடைய தமிழர் தாயகத்திலே இன்று இலங்கை சுதந்திரமடைந்து எழுபத்தேழு ஆண்டுகளை தாண்டியும் எங்களுடைய இந்த மண்ணிலே எங்களுக்கான சுதந்திரங்கள் அற்றுப்போன வகையிலே ஒவ்வொரு வருடமும் த தமிழர் தாயகத்திலே தமிழர்களாகிய நாங்கள் இந்த இலங்கையினுடைய சுதந்திர தினத்தை கருப்பு நாளாக நாங்கள் பிரகடனப்படுத்தி அனைவருமே ஏதோ ஒரு வழியிலே எந்தெந்த மூளை முடுக்குகளிலெல்லாம் எங்களுக்கான அந்த பேரணிகளையும் எங்களுக்கான கரவோசங்களையும் நாங்கள் உயர்த்தி கொண்டே இருக்கின்றோம் அந்த வகையிலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஆட்டாம் ஆண்டு சுதந்திரமடைந்த இந்த இலங்கை அரசு மாறி மாறி வந்த ஆட்சியாளர்களால் எங்களுடைய தமிழர் தாயகத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு தமிழர்களும் தாங்கேனா துன்பங்களையே அனுபவித்து கொண்டிருக்கின்றார்கள் பார்த்தோம்னு சொன்னால் மகாவலி என்ற பெயரிலே இங்கே எங்களுடைய தமிழர் தாயகங்கள் எங்கும் புத்தவிகாரைகளும் சிங்கள குடியேற்றங்களுமே கட்டப்பட்டு கொண்டிருக்கின்றது அதற்காகவே நாங்கள் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம் எங்களுக்கான ஒரு முடிவு தேசம் எட்டும் வரைக்கும் தமிழர்களாகிய நாங்கள் எங்களுடைய தேசங்களிலே எங்களுக்கான போர்க்கொடிகளை தூக்கிக் கொண்டு இருக்கின்றோம் கடந்த அரசாங்கங்கள் எப்படி தமிழர்களை நசுக்கப்பட்டு தங்களுடைய அந்த வன்மத்தை துண்டித்திருக்கின்றதோ அதே போன்றுதான் இப்போது வந்த அரசும் தான் ஆட்சிக்கு வந்து ஒரு வருடத்திலேயே தான் தமிழர்களுக்கான ஒரு புதிய சட்ட வரைவை உருவாக்கி அந்த சட்ட வரைவினூடாக தமிழர்களுக்கான ஒரு பொறிமுறையை உருவாக்கி தான் தமிழர்களுக்காக அரசியல் கைதிகளை விடுதலை செய்வேன் என்று கூறியிருந்தார் ஆனாலும் இப்போது சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற அரசியல் கைதிகள் விடுதலை செய்யப்படவில்லை இப்போது நாட்டினுடைய பிரதி அமைச்சர் சொல்லியிருக்கின்றார் அரசியல் கைதிகள் என்று யாரும் இங்கே எங்களுடைய நாட்டிலே இல்லை என்று அப்போ அவர்கள் வந்து கடந்த காலங்களில் கடந்த அரசு எப்படி எங்களுடைய மக்களை ஏமாற்றினார்களோ அதே போன்றுதான் இந்த அரசும் எங்களுடைய மக்களை தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கின்றது நாங்கள் தமிழர்களாகிய நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய சுதந்திரத்துக்காக நாங்கள் போராடுகின்றோம் இது ஜனநாயக ரீதியிலே ஒவ்வொரு இனத்துக்கும் ஒவ்வொரு சுதந்திரம் ஒன்று அந்த வகையிலே தான் எங்களுடைய இனம் எங்களுடைய இந்த நாட்டுக்காக நாங்கள் விதைக்கப்பட்ட இந்த அறுபதுனாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீர்களை நாங்கள் சிந்தித்து பார்க்கின்றோம் ஆனால் எங்களுடைய மண்ணிலே நாங்கள் இப்போது போராடி போராடி ஆயுதம் தூக்குவதற்காக நாங்கள் இந்த கருப்பு தினத்தை ஏற்படுத்தவில்லை எங்களுக்கான மண்ணிலே நாங்கள் சுதந்திரமாக நடமாட நாங்கள் இந்த அரசுக்கு எங்களுடைய மக்கள் வாக்குகளை அள்ளி வழங்கியிருந்தார்கள் ஆனால் அரசு சொன்னது ஒன்று செய்வது ஒன்று கிட்டத்தட்ட அரசியல் கைதிகளை விடுதலை செய்கின்றோம் என்று அதனை நடைமுறைப்படுத்தவில்லை புத்த விகாரைகளுக்காக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் கூறியிருந்தோம் அதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை ஆனாலும் சிங்கள குடியேற்றங்களை கட்சிதமாக மகாவலி திட்டத்தின் ஊடாக மகாபலி என்ற பெயரிலே கட்சிதமாக சிங்கள குடியேற்றங்களையும் சிங்கள புத்த விகாரைகளையும் ரகசியமாக நகரத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறது இப்போதைய அரசு ஆனால் இப்போதைய அரசு தமிழ் மக்களுக்கு நன்மை பயக்கும் வகையிலே செயல்பட வேண்டும் என்றுதான் இந்த மக்கள் அனைவருமே ரெண்டு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை அளித்திருந்தார்கள் அந்த வாக்குகளின் அடிப்படையிலே மக்களுக்கான ஓர் வருடங்களுக்குள்ளே தான் செய்ய வேண்டியதை செய்வேன் என்று சொல்லிவிட்டு பிரதியமைச்சர் கூறுகின்றார் அரசியல் தலைவர் அரசியல் கைதிகள் என்று யாரும் இங்கே இல்லை என்று அப்போது ஆனால் மக்களே நாங்கள் சிந்திக்க வேண்டும் எங்களையும் இந்த அரசு கடந்த அரசுகளை போல் பேக்காட்டுகின்றது என்பதை நாங்கள் ஆணைத்தனமாக கூறுகின்றோம் அந்த அடிப்படையில் தான் தமிழர்களாகிய நாங்கள் ஒவ்வொரு தேசத்திலும் இருந்து நாங்கள் இந்த ஐந்து மாவட்டத்துக்கும் நாங்கள் போராட்டத்துக்கான அழைப்பை விட்டிருக்கின்றோம் மாசி மாதம் நாலாம் திகதி அனைவருமே எங்களுடைய தமிழர் தாயகத்தில் கடைகளை பூட்டி எங்களுடைய போராட்டத்திற்கு கிளிநொச்சி மண்ணிலே பதினோரு மணிக்கு தங்களுடைய ஆதரவுகளை வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் அதற்காக நாங்கள் அனைவருக்குமே அழைப்பு விடுகின்றோம் தமிழ் தேசியம் சார்ந்து தன்மானம் உள்ள அரசியல் தலைவர்கள் அனைவருமே அதில் கலந்து கொள்ள வேண்டும் அதே போன்று யாழ் பல்கலைக்கழக மாணவர்கள் தமிழ் தேசியம் சார்ந்து கதைக்கின்ற மாணவர்கள் பொது அமைப்புகள் அனைவருமே எங்களோடு இணைந்து எங்களுடைய இந்த போராட்டத்துக்கு கை கொடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டு விடைபெறுகின்றேன் நன்றி